தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் சத்தியிலிருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு பார்க்க வந்துருக்குறேங்க. தென்னந்தோப்பு தார் ரோடு முகப்பு தாங்க. தார் ரோடு முகப்பு பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு முந்நூறு அடி குறையில்லாமல் வருங்க. ரோடு பேஸு நீளமாக. காடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவ்வக டைப்பில் இருக்குது. காட்டில் போரு சர்வீஸு, ரெண்டு போரு சர்வீஸுங்க, ஏழு ஹெச்பி சர்வீஸு. இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா குபேர மூலையும் வாயு மூலையும் ரோடு பேஸு மேற்கு திசையை பார்த்த மாதிரி தோட்டம் அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜலமூலை. ஃபுல்லுமே ஃபென்சிங் பண்ணிக்குதுங்க. இதுதான் ஜலமூலை. ஜலமூலை நல்லா இருக்குது, இழுத்த மாதிரி வருது. ரெண்டு போர்லேயுமே பாருங்கள் தண்ணி எப்படி ஊற்றிட்டு இருக்குன்னு. சிறப்பான தண்ணிங்க. ரெண்டு ஏக்கராவுக்கு தகுந்த மாதிரி சிறப்பான தண்ணி. முழுசு முழுசுமே பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கரா முழுசுமே தோப்பு, தென்னந்தோப்பு. ஓரம் பாரம் பாக்கு பாக்கு புல்ல வச்சுருக்குறாங்க. மண் அருமையான செம்மண் காடுங்க. உங்களுக்கு உள்ளே போய் காட்டுறேன் பாருங்கள். நம்ம தாரோடு முகப்புலேருந்து உள்ளே பார்த்துட்ருக்குறோம். காடு நல்லா செம்மண், செக்கச்ச ஏறுன்னு. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு வயசு மரம் இருக்குங்க. அந்த அளவுக்கு உண்டான மரம். அது போக வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து தென்னை பிள்ளை வச்சுருக்குறாங்க. ஒரு மூணு வருஷ பிள்ளையுமே தென்னை பிள்ளை உள்ளே இருக்குது. இதில் என்னென்னா குபேர மூலையும் நல்லா இழுத்த மாதிரி வருது, ஜல மூலையும் நல்லா இழுத்த மாதிரி வருது, அக்னி மூலையும் நல்லா இருக்குது. வாயு மூலை மட்டும் வந்து இந்த ரோடு வந்து இந்த இடத்துல வந்து அப்படியே போகிறதுனால இந்த ரோடு பேசல் மட்டும் கொஞ்சம் குறையுது. அப்படி குறையுதுன்னு என்ன அர்த்தம்னா வாயு மூலை கொஞ்சம் கட்டாகிற மாதிரி தான் வருது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீதி மூணு மூளை ஜம்முன்னு இருக்குது. வாயு மூளை கட் ஆகலை. ஆனால் அந்த இடத்துல ரோடு வந்து வளைவாக போகிறதுனால நம்மளுக்கு வாயு மூலை குறைஞ்சி காணப்படுது. உள்ளே பாருங்க தோட்டம், தோப்பு சரியாக ரெண்டு ஏக்கருங்க. உங்களுக்கு உள்ளே போய் காட்டுறேங்க. இந்த குபேர மூலையிலேருந்து வாயு மூலைக்கு வந்து கொஞ்சம் கிராஸாக போகுதுங்க. ஒரே நேர் போகலை, ரோடே அந்த இடத்துல வந்து கிராஸு. அதனால் வந்து உங்களுக்கு அப்படி தெரியுது. தெரியல, காடுனுடைய அமைப்பு அப்படி தான். மற்றபடிக்கு பார்த்திங்கன்னா ஜலமூலையிலிருந்து அக்னி மூலைக்கு ஒரே நேரு, குபேர மூலையிலிருந்து அக்னி மூலைக்கு ஒரே நேரு.
இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கா நான் பார்க்க வந்த காட்டுக்கு ரோட்டுக்கு மேற்கு திசையில் உள்ள காடுகள். இந்த பக்கமெல்லாம் தென்னந்தோப்பு தான் அமைஞ்சிருக்குது. இப்போ நான் பார்க்க வந்த காட்டுக்குள்ளே போகிறேங்க. பாருங்கள், மரமெல்லாம் வந்து இந்த சைஸில் தான் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெட்டு வயசு மரம் தெரியுது. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷ மரம், நாலு வருஷ மரம் இப்படி இருக்குது. ரெண்டு ஏக்கரை முழுசுமே தோப்பு தாங்க. ஸோ இந்த தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா சொட்டு நீர்லாம் போடலைங்க. எல்லாமே வந்து தோப்புக்கு வாய்க்கால் மூலியமாக தான் தண்ணி கட்டுறாங்க. அந்தளவுக்கு தண்ணி வசதி இருக்குதுங்க. நீங்கள் போரில் பார்த்தீங்க, ரெண்டு போர் தண்ணி அப்படியே அப்படியே ஊற்றிட்டே இருக்குது. நல்லா சிறப்பாக இருக்குது தண்ணி வசதி. மண் நல்லா செம்மண்ணுங்க. நீ நாட்டு சர்க்கரையாட்டம் ஜம்முன்னு இருக்குது பாருங்க மண். பாருங்க, தென்னை மரத்துக்கெல்லாம் எப்படி ரவுண்டு போட்டு அருமையாக தண்ணி கட்டுறாங்க. சரிவு வந்துங்க கொஞ்சம் தெற்கு சரிவில் வருதுங்க. இப்படி தாங்க காடு அமைஞ்சிருக்குது. சரியாக ரெண்டு ஏக்கரு. விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் விலை எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து குறைச்சி பேசலாங்க. மற்றபடிக்கு தோப்பு வந்து குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லா இருக்குது. மண் நல்ல மண், தண்ணி நல்ல தண்ணி. ரெண்டு ஏக்கரா முழுசுமே உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய தென்னை மரங்கள் இருக்குது. தென்னை மரத்துலேயும் காய்ப்பு நல்லா இருக்குதுங்க. பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது காய்ப்பெல்லாம். காய்ப்பெல்லாம் சரியான காய்ப்பு. மரம் நல்லா இருக்குது, உறுதியாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நல்லா செம்மண்ணில் அருமையாக மரம் வச்சு நல்லா வாய்க்கால் மூலியமாக தண்ணி கட்டுறாங்க. இந்த தோட்டத்துக்கு கிழக்கு திசையில் பார்த்தீங்கன்னா பாக்குத்தோப்பு, பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு நல்லா நல்லா சிறப்பாக பண்ணிக்கிறாங்க பாருங்கள். இப்படி வந்து இந்த தோட்டம் இதிலிருந்து நம்மளுக்கு அக்னி மூலைக்கும் ஜல மூலைக்கும் ஒரே நேர் தாங்க, எந்த கிராஸும் இல்லை. நல்லா ஜம்முன்னு இருக்குது.
பாருங்க, ஒரே நேர் தான் இந்த கம்பி வேலி. இதிலிருந்து ஜலமூலைக்கு ஒரே நேர் தாங்க. இந்த பக்கம் கிழக்கு திசையில் வந்து ஒரே நேராக அமைஞ்சிருது. மேற்கு திசையில் மட்டும் பார்த்தீங்கன்னா குபேர மூலை நல்லா அகலமாக இருக்குதுங்க. போக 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 வாயு மூலையில் கொஞ்சம் குறைஞ்சிருது. அந்த ரோட்டுக்கு தகுந்த மாதிரி கிராஸ் ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை. இப்படி தான் அமைஞ்சிருக்குது. விலை வந்து ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தோப்பு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படுற பட்சத்தில் யோசிக்கவே வேண்டாம், உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். ஏதாவது குத்தம் குறை நிறை குறை இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நமது வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மனசு இருந்துச்சுன்னா, மார்க்கும் இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நாலு பேர் பார்க்கட்டும். ஒருத்தருக்கு தேவையில்லைனாலும் இன்னொருத்தருக்கு தேவைப்படும் பாவம். இந்த மாதிரி எங்களை மாதிரி மீடியேட்டர் தான் ஊர் ஊராக அலைஞ்சு வீடு வீடாக அலைஞ்சு தோட்டம் தோப்பு தோட்டமெல்லாம் கண்டுபிடிச்சி உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். நீங்கள் வாங்கினா தான் எங்களுக்கு கமிஷனு, வாங்கலைன்னா எங்களுக்கு என்ன ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. அதனால் ஷேர் பண்ணுறதையாவது பண்ணி விடுங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், அவ்வளோதான். சத்தியிலிருந்து பார்த்தீங்கன்னாங்க ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. அந்த பண்ணாரி போகிறோம்லங்க, போகிற வழியில் இந்த வடவள்ளியெல்லாம் இருக்குதுல்ல அந்த ஏரியா. அது நம்ம வீடியோ நிறைய பேர் கிராஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியுங்க. பண்ணுறவங்க பண்ணிட்டு போச்சானுங்க, அதை பற்றி நம்ம கவலைப்பட போகிறதில்ல. நியாயமாக நேர்மையாக மனசாட்சி உள்ளவன் நேர்மையாக பண்ணட்டும். நம்மளை கிராஸ் பண்ணி வியாபாரம் பண்ணுற மீடியேட்டரும் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் திருத்த முடியாது, பண்ணிட்டு போகிறாங்க. அந்த பாவத்தை அவங்களே ஏந்திக்கிட்டோம். மற்றபடிக்கு நீங்கள் நேர்மையாக கஸ்டமராகிய தெய்வங்களாகிய நீங்கள் நமது வீடியோவை பார்த்துட்டு எனக்கே ஃபோன் பண்ணுங்கள். நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரேங்க. பார்ட்டிட்டு நேருக்கு நேராக உட்காந்து நம்ம வியாபாரம் பேசிக்கலாம். ஒன்றும் தப்பு வராதுங்க, சிறப்பாக பண்ணித்தரேங்க. மறுபடியும் தோப்பு ரெண்டு ஏக்கரம் நல்லா இருக்குதுங்க. இந்த தோப்பெல்லாம் குறை சொல்ல முடியாது. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.